ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மைசூர் ரசம் பண்ணலாமா? மைசூர் ரசம் வந்து நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டில் வச்சு பாருங்கள், ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக வரும். 2 ஸ்பூன் வந்து தனியா, அப்புறம் 1 ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, 1.5 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம். யூஸ்வலாக நம்ம வந்து வெந்தயம் வந்து ரசத்துக்கு யூஸ் பண்ண மாட்டோம், ஆனால் மைசூர் ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மிளகு 1 ஸ்பூன், இது 1.5 ஸ்பூன் வந்து ஜீரகம், 4-5 வரமிளகா. இது மீந்துச்சுன்னா கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம், அடுத்த ட்ரிப்பு ரசம் வைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இதை நல்லா வறுத்துட்டு தேவையான அளவு புளி கரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் ரசம் வைக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து 1 லிட்ரு அளவுக்கு வரும். இந்த பாத்திரத்தில் ரசம் வைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து சின்ன ஒரே ஒரு இந்த சைஸ் வந்து புளி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வைக்க போகிறோம். 2 சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம், இந்த சைஸ் தக்காளி. அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இது மூணையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு 3 வாட்டி தண்ணி ஊற்றி இது மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். இந்த ரெட்டு கலரோட மஞ்சள் பொடி சேர்த்தோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு ரசம் நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். நம்ம உப்பு சேர்த்தாச்சு, அதனால் உப்பு போட தேவையில்லை. இதை இப்படி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு கரண்டி பருப்பு எடுத்து நம்ம வந்து நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம், துவரம் பருப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம ரசப்பொடியை அரைக்க போகிறோம். நல்லா ஜாரை டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரசப்பொடியை அரைக்கலாம். நல்லா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் ஒரு இதுவாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், ரசப்பொடி கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தாக இல்லாமல் அதே சமயம் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் நல்ல ஒரு இதுவாக இருக்குது. இதில் நம்ம வந்து இப்போ 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் சேர்க்க போகிறோம். I think இதில் வந்து 4-5 ஸ்பூன் அளவு இருக்குது. நம்ம 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் மிளகாப்பொடி, சாம்பார் மிளகாப்பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும்தான் சேர்க்க போகிறேன். அப்போ தான் இந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். பருப்பு வேக வச்சாச்சு. நல்லா ஒரு கரண்டி பருப்பு குழைவாக வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அந்த புளித்தண்ணியும் தக்காளியும் கொதிக்கும் போது இதை நம்ம அதை கூட ஆட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம பருப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வேணுமோ லாவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடுகு இதை வந்து நெய்யில் தாளித்து நம்ம கொட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோடய சீக்ரெட் போட போகிறேன். ஒரு கட்டி சின்ன கட்டி வெல்லம் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் சேருங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாம்பார் குழி கரண்டியால் ஒரு கரண்டி பெரிய கரண்டியாக போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்திங்கன்னா நல்லா இவ்வளோ பருப்பு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா குட்டியாக சாம்பார் கூட வைக்கலாம், அந்த அளவு இருக்குது. நம்ம பருப்பு கூட இருந்ததுன்னா பயப்பட வேணாம். மைசூர் ரசத்தில் அடியில் பருப்பு நல்லா உறைஞ்சிக்கும் அந்த பவுடரோடு சேர்த்து. அது பார்த்திங்கன்னா மோர் சாதம் இதுக்கெல்லாம் உப்புமா கூடலாம் தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம பயப்பட வேணாம். இப்போ நம்ம இதில் தண்ணி விளாவ போகிறோம். நான் ஒரு குறிப்பிட்ட அளவு விளாவி வச்சுருக்கேன். நம்ம வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். இதுமாரி க்ரீமியாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும் மைசூர் ரசம். ஏன்னா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டோம் அப்படின்னா இதெல்லாம் அடியில் போய் உட்காந்துக்கும், மேலே தண்ணியாக ரசம் இருக்கும். இந்த பருப்போட வாசனை எல்லாமே சூப்பராக நமக்கு மேலே வந்து நிற்கும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரசம் நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றிருக்கு பாருங்கள். இப்போது நம்ம பொடியும் போட்டாச்சு. நம்ம அரைக்கிற போது கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தான் நம்ம அரைச்சோம். மறுபடியும் கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயம் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பருப்பை கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கரைச்சி வச்சுருந்த அளவு சரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கும். ஒரு க்ரீமி டெக்ஸ்சராக அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பருப்பு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். போட்டோன்னா இந்த ரசத்தில் அந்த வந்து ஆரோமா அப்படியே இறங்கும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இது போதும். அடுப்பை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது மேலே பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரத்தில் ஒரு கடாயில் வந்து நம்ம வந்து கடுகு அப்புறம் நெய் விட்டு கடுகு போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே மைசூர் ரசம் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு வரமிளகாவும் நெய்யில் தாளித்து கொட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கடுகு வெடிக்கட்டும். வெடித்தோன்னா நம்ம வந்து கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து தாளிச்சாச்சு. தாளித்ததை வந்து இப்போ நம்ம வந்து ரசத்தில் சேர்த்துக்கலாம். மிளகா கொஞ்சம் கருகியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், அதான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு கரண்டி ரசத்தை எடுத்து அந்த கடாயில் விட்டு நம்ம அதை கூட சேர்த்துடலாம். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் ரெஸ்ட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்து இதில் உள்ள உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரையும் ஒரு நல்ல டெக்ஸ்சரையும் நமக்கு கொடுக்கும். இப்போ நீங்கள் கல்யாண வீடுகளெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, நிறைய ஹோட்டல்ஸ்லாம் சாப்பிட்ருப்பீங்க. அந்த ரசத்தோட சீக்ரெட் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மைசூர் ரசம் குழந்தைங்க கோல்டு இந்த மாதிரி எது இருந்தாலும் பண்ணி ஊட்டி விடுங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து விட்டு விடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.